பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனின் செயல்பாடுகளை பார்த்து திமுகவிற்கு அச்சம் ஏற்பட்டுள்ளதாக பாஜக மாநில செய்தி தொடர்பாளர் Narayanan Tirupathy தெரிவித்துள்ளார். சென்னை டி நகரில் உள்ள கமலாலயத்தில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை தற்போது நாம் பார்க்கலாம்.
சமூக வலைதளங்களிலும் ஒரு சில ஊடகங்களிலும் தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் மாற்றப்படவிருப்பதாக ஒரு தேவையில்லாத ஒரு வதந்தி, உண்மையில்லாத ஒரு பொய் தொடர்ந்து சுற்றி வருகிற அந்த நிலையானது துரதிருஷ்டவசமானது. சில ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் இது போன்ற தவறான எண்ணங்களை விதைப்பது எதிர்க்கட்சிகளுடைய சதி. அஇஅதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மிகப்பெரிய ஆதரவை அளித்து வருகிற இந்த நேரத்தில் எப்படியாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில், எண்ணத்தில் திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் இப்படிப்பட்ட ஒரு தரமற்ற வகையில் ஒரு பிரச்சாரத்தில் ஈடுபடுவது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. திரு nainar nagendran அவர்கள் மிக சிறப்பாக கடந்த சில மாதங்களாக தமிழகம் முழுவதும் தொண்டர்களை, மக்களை, பொதுமக்களை, விவசாயிகளை, ஏழை எளிய மக்களை, மாணவர்களை சந்தித்து திராவிட முன்னேற்ற கழக அரசை அகற்றுவதற்கான அனைத்து முயற்சிகளிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை வீழ்த்துவது ஒன்றே நம்முடைய குறிக்கோள் என்பதற்கான தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனிதர் மாற்றப்படவிருக்கிறார் என்கிற ஒரு பொய்யை, ஒரு நச்சை, நஞ்சை விதைத்து தமிழகத்தில் ஆட்சி புரிகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட அந்த கூட்டணியினர் அச்சத்தில் இது போன்ற தவறான பிரச்சாரத்தில் ஈடுபடுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக, சட்டமன்ற குழு தலைவராக திரு நயினார் நாகேந்திரனுடைய தலைமையில் சந்தித்து மிகப்பெரிய வெற்றியை தேசிய ஜனநாயக கூட்டணி பெறும் என்பதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும்.
Yes, launching G Square Eterna at Thandalam near Savita Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet. அதுவும் for first 15 bookings only. For bookings call 89397 50009.